அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு, உணவுக்காக தவிக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் நிச்சயமாக உணவுக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். நம்மால் முடியலை அப்படின்னு சொல்லும்போது மற்றவர்கள்கிட்ட கஷ்டப்படுறவங்க, சாப்பாட்டுக்காக தவிக்கிறவங்களுக்காக ஒரு உதவின்னு கேட்குறதுல எந்த விதமான அவமானமுமே கிடையாது. நம்ம மூலமாக பாதிக்கப்படுறவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி கிடைக்குதுன்னு சொல்லும்போது நிச்சயமாக அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே ஈடு இணையே இல்லை. என்னோடய வாழ்க்கையில் நான் இதை அனுபவிக்கிற உண்மை இது. என்னால் உதவி செய்ய முடியல பாதிக்கப்பட்ட தண்ணியில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக அவங்களுக்கு பெரிய உதவி செய்ய முடியலைன்னா கூட ஒரு சின்ன உதவியாவது அவங்களுக்கு கிடைக்கிது. இதை நினச்சி உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அவமானப்படலை. அதே மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக ஒரு உதவின்னு அடுத்தவங்க கிட்ட கேட்குறத என்றைக்குமே அவமானமாக நினைக்காதீங்க, கூச்சப்படாதீங்க. அது பரம்பரை பரம்பரைக்கும் நாம் சேர்த்து வைக்கிற ஒரு பெரிய புண்ணியம். ஏழை எளியவர்களுக்கும் உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் நாம் ஒரு உதவி செய்யும்போது. பீட்ரூட் பொரியல் 2 பீட்ரூட் எடுத்துக்கிட்டால் பீட்ரூட்டை தோலை சீவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். பீட்ரூட்டில் இரத்த நாளங்களை விரிவடைய செய்யும் அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. அதனால் இரத்தத்தை மேம்படுத்த உதவுகிறது உடலில் இருக்கிற எல்லா பாகங்களிலும். பீட்ரூட் பொரியலை எல்லாருமே தவறாமல் மறக்காமல் உணவில் சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு 2 முறையாவது. பீட்ரூட்டை தோலை எடுத்துட்டு கழுவிட்டு 2-3 தடவை அதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சீவல் வச்சு சீவினாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். வீட்டில் பொடி பொடியாக கட் பண்ணாதான் பீட்ரூட் பொரியல் சாப்பிடுவாங்க. அதனால் நான் பொடியாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா போட்டேன். உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு கடுகு தாளித்து வந்த பிறகு பொரிஞ்சு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டேன். வெங்காயத்தை வதக்கின பிறகு நான் பொடியாக கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டு, கேரட்டும் ஒன்று அப்படியே இருந்துச்சு. மழையினால் என்னால் சரியாக சமைக்க முடியல, உடம்பு முடியாததுனால. அதனால் கேரட்டு விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கனால கண் பார்வைக்கு நல்லது. கேரட்டு பீட்ரூட்டு ரெண்டுத்தையுமே நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி இந்த கடாயில் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன். பீட்ரூட்டில் கேரட்டில் கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும் காய். அதனால் எப்போவும் போடுற உப்பு பொரியலுக்கு போடாதீங்க. பாதி உப்பாக கம்மி பண்ணி போடுங்க. திட்டமாக தண்ணி விடுங்க நல்லா வேகிற அளவுக்கு. இறக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இந்த கேரட்டு பீட்ரூட்டு காய்கறிகள் உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குது. நாம் பிறந்த இந்த உலகத்துக்கு நாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ஏதாவது ஒரு நல்ல விஷயமாவது நன்றி கடனாவது ஏழை எளியவர்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் ஆதரவுக்காக ஏங்குறவங்களுக்கும் நாம் செய்யும்போது ஏதோ ஒரு சின்ன ஒரு நன்றி கடன் நாம் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கு நாம் செய்வதாக நம்ம மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தினால் நிச்சயமாக நம்மளுடைய தலைமுறை தலைமுறையினரும் எல்லாரும் நல்லாயிருப்போம். அதனால் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. உணவுக்காக ஏங்குறவங்க, கஷ்டப்படுறவங்க, தவிக்கிறவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்காவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.